Visuvavasu வருஷம் ஆடி பௌர்ணமி, பௌர்ணமி வலம். ஸ்ரீ கர்ப்பகாம்பா சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரர் திருக்கோவில், திருமயிலை. ஆடி வெள்ளி, ஆடி 23ஆம் தேதி, August 8, 2025, a wonderful Friday. Visuvavasu வருஷம் ஆடி வெள்ளி, ஆடி 23 பௌர்ணமி வலம். ஆடி வெள்ளி ஸ்ரீ வரலட்சுமி நோம்பு பௌர்ணமி வலம், மயிலை பௌர்ணமி வலம். ஹரி ஓம்.
ஹர ஹர நம பார்வதீபதே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. பக்தர்களுக்கு ஓர் அறிவிப்பு. கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. 152வது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் மாலை 7 மணிக்கு ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோயில் உட்பிரகாரம் மற்றும் தேரோடும் வீதியாம் 4 மாட வீதிகளில் கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் நடைபெற்று வருகிறது. இன்று 152வது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம். வருக வருக, இறையருள் பெற வருக வருக, இறையருள் பெருக வருக வருக. பக்தி வலம் வருவோம், பலம் பெறுவோம், வளமடைவோம். சித்தர்கள் வலம் வருகின்ற கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். 52வது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் வருக வருக.
ஆடி வெள்ளி, ஆடி 23, விஸ்வாவசு வருஷம் ஸ்ரீ வரலட்சுமி நோன்பு.
சித்தர்கள் வலம் வருகின்ற கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சித்தி விநாயகமூர்த்திக்கு நர்த்தன விநாயகமூர்த்திக்கு பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஜெய் ஜெய். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும், ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும்.
ஆற்றங்கரை ஓரத்திலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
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 ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனாக பிள்ளையார்.
நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் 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 பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். சித்தி விநாயகமூர்த்திக்கு, நர்த்தன விநாயகமூர்த்திக்கு.
ஜெய் ஜெய்.
மட்டிட்ட புன்னையும் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் ஒரு திறப்பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். ஹர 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 நம பார்வதி பதையே.
ஹர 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 தேவா.
என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் சிவாய நம சிவாய அரகராய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய ஹரஹராய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய அரகராய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய ஹரஹராய சங்கரா.
சிவ சிவாய சங்கரா.
சிவ சிவாய சங்கரா.
ஹரஹராய சங்கரா.
ஹரஹராய சங்கரா.
நம சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
சசிதரனே ஓம் சிவேச ஓம் சிவாய சங்கரா.
கபாலி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா.
கபாலி ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கரா.
கபாலி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. கற்பகமரம்
ஜெகமரவாதனே ஓம்
சிவாய சங்கரா. ஜெகதீஸ்வரப்பரே ஓம் சிவாய சங்கரா. மீனாட்சி சுந்தரேச ஓம் நடராஜ பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
நடராஜ பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
நடராஜ பெருமானே ஓம் சிவாய சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நம சிவாய ஹரஹராய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. அபிராமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா.
அபிராமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா.
அருணாச்சல மூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
அருணாச்சலமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
அண்ணாமலை ஜோதியே ஓம் சிவாய சங்கரா.
அண்ணாமலை ஜோதியே ஓம் சிவாய சங்கரா.
அஷ்டலிங்க மூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
அஷ்டலிங்கமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
அக்னிலிங்க மூர்த்தியே சிவாய சங்கரா.
அக்னிலிங்கமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
கபாலி அப்பரே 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 ஓம் சிவாய சங்கரா.
ஹரஹராய சங்கரா.
ஹரஹராய சங்கரா.
சிவ சிவாய சங்கரா.
சிவ சிவாய சங்கரா.
சிதறனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய சங்கரா. ஜலகண்டேஸ்வரப்பரே ஓம் சிவாய சங்கரா.
ஜலகண்டேஸ்வரப்பரே ஓம் சிவாய சங்கரா.
குற்றால நாதரே ஓம் சிவாய சங்கரா. சங்கரா. திருவொற்றியூர் ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. ஹரஹராய சங்கரா. சங்கரா. தியாகராஜ பெருமானே சிவாய சங்கரா. காரணீஸ்வரப்பரே ஓம் சிவாய சங்கரா. கங்கையை தரித்தவரே சிவாய சங்கரா.
கங்கையை தரித்தவரே
ஏற்றுமானூர் அப்பரே ஓம் சிவாய சங்கரா.
ஏற்றுமான அப்பரே ஓம் சிவாய.
யாரே ஓம் சிவாய சங்கரா.
கணபதியின் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா.
கார்த்திகேயன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பை அணிந்தவரே ஓம் சிவாய சங்கரா.
ஆடு பாம்பை அணிந்தவரே ஓம் சிவாய.
மல்லீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. மகாதேவ பெருமானே சிவாய சங்கரா. மகாலிங்க பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
சிவகாமி நாயகரே ஓம் சிவாய சங்கரா.
ஆடி வெள்ளி, ஆடி 23ஆம் தேதி, August 8, 2025, a wonderful Friday.